அசோக் செல்வன் நடிப்பில் குதூகலமான திரைப்படம் சபாநாயகன் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
விஜய் கட்சி ஆரம்பிக்காரு, விஜயோடைய புகைப்படம் சின்னதா போட்டிருக்கான், ஏன் போட்டோ பெருசா போட்டிருக்கான்? என் வீட்டோட நான் ஒரு கோடி ரூபா கொடுத்தாலும் தினகரன்ல போட மாட்டாங்க. ஏன்னா தினகரன் நேர ஆப்போசிட். அப்ப அந்த தினகரன்ல தலைப்பு செய்தியாக நாங்க வருவதற்கு என்னையே தானே உதவி செஞ்சிருக்கு, அந்த எண்ணெய்க்கு தான் நாங்க நன்றி சொல்லணும். நாங்கள் வந்து சோதனைகளுக்கு பயப்படுவதற்கு நான் ஒன்றும் கோடி கோடியா கொள்ளையடிச்ச ஏவலும் கிடையாது. சோதனைகளுக்கும் இந்த போல ரெய்டுக்கும் பயப்படுறதுக்கு பிணவரையில பணத்தை பதுக்கி வச்ச ஜெகத் ரட்சகனும் கிடையாது. சோதனைகளுக்கு பயப்படுவதற்கு என்ஐஏவுக்கும் பயப்படுவதற்கு நாங்கள் ஒன்றும் வந்து வேலை வாங்கி தருவதாக ஏமாற்றிய செந்தில் பாலாஜியும் கிடையாது. நான் ஒன்றும் கோடிகளை சொத்து சேர்த்த இல்லை வருமானத்தை அதிகமாக சொத்து சேர்த்த தங்கம் தென்னரசுவோ இல்லை வந்து ஐ பெரியசாமியோ இல்லை ஏவா வேலுவோ இல்லை வந்து அனிதா ராதாகிருஷ்ணனோ கே என் நேருவோ கிடையாது.
ஒரு தனியார் செய்தி தொலைக்காட்சியில் வருகின்ற மக்களவைத் தேர்தலில் எல்லா கட்சியும் என்னென்ன பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க, எவ்வளோ ஓட்டு வங்கி வாங்க போகிறாங்க அப்படிங்கிறத போட்டிருந்தாங்க. எல்லாருமே பார்த்தது அதிமுக பாஜக இவங்க இரண்டு பேருக்கும் இடையேயான அந்த இரண்டாவது இடத்திற்கான போட்டியை தான் எல்லாருமே பார்த்தாங்க. ஆனால் இந்த இடத்துல அந்த சீன்லேயே நாம் தமிழர் இல்லையே.
நாங்கள் காசு கொடுக்கல, அவங்க காசு கொடுத்துருப்பாங்க, நாங்கள் காசு கொடுக்குற அளவுக்கு எங்கிட்ட காசும் இல்லை, அதனால போட்டிருக்க மாட்டாங்க. சின்ன முடக்கத்தை பற்றி ஒருபோதும் கவலைப்படக்கூடாதுன்னு Seeman சொல்லியிருக்காங்க. என்னன்னா, நாம் தமிழ் தொடங்கும் போது இந்த சின்னத்துக்காக தொடங்கலை, இந்த சின்னம் கிடைக்கும்னு நாங்கள் வேலை பார்க்கல. மொத்தமே முன்னூத்தி எழுபது ஓட்டு வாங்கின ஒரு கட்சிக்கு சின்னத்தை தூக்கி கொடுக்குறாங்க அப்படின்னா திட்டமிட்டு நாம் தமிழ் கட்சியுடைய வாக்கு வங்கியே குறைக்கலாம், நாம் தமிழ் கட்சியுடைய பெரிய பலமாக இந்த சின்னம் தான் இருக்குன்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், பிஜேபி ஆறு விழுக்காடு வாக்குகளை கூட இந்த நிலத்தில் பெற முடியாது. அதுதான் யதார்த்தமான உண்மை. நான் கேட்கிறேன், சரி பதினெட்டு புள்ளி அஞ்சு விழுக்காடுன்னு சொல்றீங்களே, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு இருபத்தி நாலுக்குள்ள பதினெட்டு புள்ளி அஞ்சு வாங்குற அளவுக்கு பிஜேபி தமிழ்நாட்டில் செய்த ஒரே ஒண்ணு நல்லது தமிழ்நாட்டுக்கு. தமிழனாக நான் ஏன் பிஜேபிக்கு ஓட்டு போடணும் யோசிச்சு பாருங்க.
இப்போ இந்த இடத்துல நாம் தமிழனுடைய அல்டிமேட் கோல் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும், ஆட்சியை கைப்பற்றுறது அப்படின்னு சொல்லி தான் அதை நோக்கி தான் பயணங்களும் போயிட்டு இருக்கு. இந்த தருணத்தில் இந்த மாதிரியான கருத்து கணிப்பு கணிப்புகளாக இருக்கட்டும், இல்லை பெரிய கட்சிகளுடைய கூட்டணிகளாக இருக்கட்டும், இதெல்லாம் எந்த இடங்கள்ல நாம் தமிழருக்கு பின்னடைவை ஏற்படுத்துது?
நான் வெளிப்படையா நியூஸ் இந்த உங்க உங்களுடைய ஊடகத்தின் மூலமாக சவால் விடுறேன். ஓட்டுக்கு பணம் கொடுக்காம, கோட்டர் கோழி பிரியாணி கொடுக்காம, டாடா ஏஸ்ல மக்களை ஏத்திட்டு கொண்டு போய் கூட்டம் போடாம நீ நாம் தமிழ் கட்சியோட மோதி காட்டு. நாங்க வந்து இந்த தேர்தலை மிக நேர்மையான முறையில் அணுகிறோம். அவங்க பணத்தை கொட்டுகிற ஒரு திருவிழாவாக பாக்குறாங்க. அப்ப அந்த பணநாயகம் வெளில போகிறதா, இந்த ஜனநாயகம் வெளில போறதா அப்படிங்கிறதா மக்கள் முடிவு செய்யணும்.
சரி, இப்போ மக்களவை தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. வழக்கம் போல் நாம் தமிழர் தான் முதல் முறையாக முன்னாடியே எல்லா கட்சிகளுக்கும் முன்னாடியே வேட்பாளர்களை அறிவித்து பிரச்சாரத்தையும் தொடங்கிட்டீங்கன்னு கூட சொல்லலாம். இப்போ போயிட்டுருக்கு ரொம்ப விறுவிறுன்னு. இந்த தருணத்தில் உங்களுக்கு ஒரு தடைக்கல்லா என்ஐஏ சோதனை நடைபெறுது, ஒரு பக்கம் விவசாய சின்னம் வந்து முடக்கிறாங்க, இந்த மாதிரியான சில தடைக்கற்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எப்படி வந்து எதிர்கொள்ள போறீங்க?
இல்லை, இதை நாங்கள் தடைக்கல்லாவே பார்க்கலையே, இதுதானே எங்களுக்கான படிக்கல். இப்போ நீங்கள் என்ஐஏ சோதனை வந்தபோது தமிழ்நாட்டுடைய முதன்மையான ஊடகங்கள் நியூஸ் எயிட்டீனாக இருக்கட்டும், Puthiya thalaimurai, தந்தி, என்னென்ன இருக்கோ எல்லாமே, இந்த அச்சு ஊடகங்கள் ஒரு பத்து பதினஞ்சு, உங்களை போல யூடியூபர்ஸ் யூடியூப் சேனல்ஸ் ஒரு இருபத்தஞ்சி, எல்லாரும் எங்களை பற்றி தானே பேசுனீங்க. நியூ நியூஸ் கிளிட்ஸ்லேயே எங்களை பற்றி விளம்பரத்தை கொடுத்தோம்னா ஒரு லட்ச ரூபா கேட்பீங்க, தந்தியில் கொடுத்தோம்னா ரெண்டு லட்ச ரூபா கேட்பாரு, Puthiya thalaimurai போனால் மூணு லட்ச ரூபா கேட்பாங்க. அந்த பணம் எங்ககிட்ட இல்லை. ஆனால் எங்களை பற்றி பேசுனீங்கல்ல. இப்போ சீமான புகைப்படத்தை போட்டது போக விஜய் கட்சி ஆரம்பிக்காரு, விஜயோடைய புகைப்படம் சின்னதாக போட்டிருக்கான், ஏன் போட்டோ பெருசாக போட்டிருக்கான், என் வீட்டோட நான் ஒரு கோடி ரூபா கொடுத்தாலும் தினகரனை போட மாட்டாங்க. ஏன்னா தினகரன் நேர ஆப்போசிட். அப்ப அந்த தினகரன்ல தலைப்பு செய்தியாக நாங்கள் வருவதற்கு என்னையே தானே உதவி செஞ்சிருக்கு, அந்த எண்ணெயை தான் நாங்கள் நன்றி சொல்லணும். எப்போ எங்க மடியில கணம் இல்லை என்றால் வழியில் பயம் இல்லை. நாங்கள் வந்து சோதனைகளுக்கு பயப்படுவதற்கு நான் ஒன்றும் எவ கோடி கோடியா கொள்ளையடிச்ச ஏவலும் கிடையாது. சோதனைகளுக்கும் இந்த போல ரெய்டுக்கும் பயப்படுறதுக்கு பிணவரையில பணத்தை பதுக்கி வச்ச ஜெகத் ரட்சகனும் கிடையாது. சோதனைகளுக்கு பயப்படுவதற்கு என்ஐஏவுக்கும் பயப்படுவதற்கு நாங்கள் ஒன்றும் வந்து வேலை வாங்கி தருவதாக ஏமாற்றிய செந்தில் பாலாஜியும் கிடையாது. நான் ஒன்றும் கோடிகளை சொத்து சேர்த்த இல்லை வருமானத்தை அதிகமாக சொத்து சேர்த்த தங்கம் தென்னரசுவோ இல்லை வந்து ஐ பெரியசாமியோ இல்லை ஏவா வேலுவோ இல்லை வந்து அனிதா ராதாகிருஷ்ணனோ கே என் நேருவோ கிடையாது. நாங்கள் மக்கள் களத்தில் நிற்கிறோம், மக்களுக்காக உழைக்கிறோம். லட்சக்கணக்கான ஈழத்தமிழர்கள் எங்களுடைய அண்ணன் தம்பிகளாக இருக்காங்க. அவங்க வந்து ஒரு போர் முடிந்த பிறகு அந்த அரசியலை பேசுவதற்கு யாருமே இல்லைங்கிற சூழ்நிலையில தமிழ் தேசிய அரசியலை இந்த களத்துல நாங்க பேசுறதுனால எங்கள் மீது அன்பு கொண்டு லட்சக்கணக்கான பேர் பேசுறாங்க. என் போன்லயே ஒரு நாலாயிரத்தி ஐநூறு கான்டாக்ட் இருக்கு, நிலைமை நம்பர் போட்டு சேவ் பண்ணி வச்சிருக்கேன். ஆனா யார் என்னன்னு கூட தெரியாது. அண்ணன் ஈழம், அதாவது ஜெர்மனி அண்ணன், பிரிட்டிஷ் அண்ணன், லண்டன் அண்ணன் அப்படின்னு போட்டு வச்சிருப்பேன், நம்பரை போட்டு வச்சிருப்போம். நிறைய பேர் அழைச்சி பேசுவாங்க, இந்த வீடியோ நல்லா இருந்துச்சு, இந்த காணொலி நல்லா இருந்துச்சு, இந்த மேடையில் நல்லா பேசுனீங்க, சீமானுக்கு உறுதுணையா நின்னுங்க, உங்களை தான் நம்பி இருக்கிறோம்னு சொல்லி பல பேர் ஒரு ஒரு உற்சாகம் ஊட்டுவதற்காக பேசுறாங்க. அப்படி பேசிய ஒரு நபர் வந்து ஒரு ஒரு வழக்கில் சம்பந்தப்பட்டிருக்காரு. அவர் உங்ககிட்ட என்ன பேசினாரு, அந்த வழக்கு சம்பந்தமா எதுவும் பேசினாரா அப்படின்னு எங்கிட்ட விசாரிச்சிருக்காங்க. நாங்களும் மிக வெளிப்படையாக நடந்து கொண்டோம், அதிகாரிகளும் மிக வெளிப்படையாக கேள்வி கேட்டாங்க. சோதனை முடிந்தது. நீங்க தமிழ்நாடு காவல்துறை மாதிரி ஒரு வழக்கில் சம்பந்தப்பட்டிருக்கா கூப்பிட்டு நம்மளை விசாரிக்கிறது வந்து என்னையோட ஸ்டைல் கிடையாது. என்னையே வந்து ஒரு ஃபார்மட்டா பண்றாங்க. ஒரு வழக்கில் சம்பந்தப்பட்டிருந்தா முழுமையான சோதனைக்கு அவங்க வீட்டையும் உட்படுத்தணும், செல்போனையும் உட்படுத்தணும், அவரையும் உட்படுத்தணும், இதுதான் கிடைச்சிருக்கு அப்படின்னு நீதிமன்றத்தை சமர்ப்பிக்கிறாங்க. அதுதான் அவங்களுடைய ஃபார்மட். இப்போ நீங்க வந்து நமக்கு நம்ம ஒரு ஒரு குற்றமற்றவர் அப்படின்னு நம்ம நிரூபிக்கணும்னா முழுமையா நம்மளை சோதனை போட்டிருக்காங்க. ஏன்னா முழு செல்போன் ஆய்வுக்கு உட்படுத்தினாங்க, நம்மளுடைய வீட்டை சோதனை போட்டாங்க. அப்ப நம்ம எதுவுமே இல்லை. அப்படி இருந்திருந்தா நம்ம ஒரு தவறான நபராகவோ இந்திய அரசுக்கு எதிராக செயல்படணும், ஒரு சட்டவிரோத ஒரு விஷயம் செய்யணும், ஒரு ஆயுத போராட்டத்துக்கு இது துணை நிற்கணும், தினகரன்லாம் ஆட்சிகள் இந்த மாதிரி கோடி கோடியா பணம் வந்துருந்துச்சுன்னா எங்க வீட்டில் கிடைச்சிருக்கும்ல. என் பேங்க்ல இருந்து எல்லா ஸ்டேட்மெண்ட்டும் என்னைய நினைச்சா எல்லாமே எடுத்துடலாம்ல. தட்டு தட்டுனா வரப்போகுது. அலைபேசியில் யார் யார்கிட்ட பேசியிருக்கோம், ஒன்று பணம் வந்து அக்கௌண்ட்ல வரணும், இல்லை வாங்கி வீட்டில் வைக்கணும், இல்லை இடமா வாங்கி போடணும், டாக்குமெண்ட் இருக்கணும், எதுவும் இருந்தால் கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதோட வீட்டில் வந்து பார்த்தாங்க, எதுவுமே கிடைக்கல. இப்போ நீங்கள் மற்றவங்க வீட்டுக்கு போனால் அருவா கத்தியாவது கிடைக்கும், அது கூட இல்லை. எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு என்ன எடுத்துட்டு போனாங்க?
பிரபாகரன் பிள்ளைகள், சீமானுடைய தம்பிகள் எவ்வளவு அறம் சார்ந்த பிள்ளைகள் என்பதை என்னையே மீண்டும் நிரூபித்திருக்கிறது. எங்க வீட்டுக்கு வந்து கிடைத்தது ஆயுத போராட்டத்துக்கு தேவையான துப்பாக்கி அல்ல, இரண்டு புத்தகங்கள். நாங்கள் அறிவு சார்ந்த பிள்ளைகள் என்பதைத்தான் என்னையே காட்டியிருக்கிறது. என் வீட்லையும் புத்தகம், மதிவான வீட்லையும் புத்தகம், தம்பி விஷ்ணு வீட்லையும் புத்தகம் தான். எங்க எங்கள் வீட்டு தலைவர் பிரபாகரன் அவர்களை பற்றிய ஐயா நெடுமாறன் எழுதிய பிரபாகரன் தமிழர் எழுச்சியின் வடிவம் அப்படிங்கிற புத்தகம், அதே போல திருப்பி அடிப்பேன்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் எழுதிய புத்தகம். ரெண்டு புத்தகமே புத்தக கண்காட்சியில் வாங்கிய புத்தகம், தடை செய்யப்பட்ட புத்தகம் கிடையாது. புரியுதா உங்களுக்கு? லீகலா அப்ரூவ் செய்யப்பட்ட தமிழ்நாடு அரசுடைய புத்தக கண்காட்சியில சென்னையில வாங்கிய புத்தகம், அதுக்கு ரிசிப்ட் முதற்கொண்டு நம்ம வச்சிருக்கிறோம். அப்படிப்பட்ட புத்தகத்தை தான் அவங்க எடுத்துட்டு போறாங்க. அது வெளியவே கிடைக்குது. அப்படி தலைவர் பிரபாகரனுடைய புத்தகத்தை எடுக்கணும்னா தமிழ்நாடு முழுக்க ஒரு லட்சம் புத்தகத்தை எடுக்கணும். எல்லார் வீட்லயும் புக் இருக்கும். ஏன் ஸ்டாலின் வீட்டுக்கு போனாலுமே தலைவர் பிரபாகரனை பற்றிய புத்தகம் இருக்கலாம். அவருக்கு படிக்கிற இதுவும் கிடையாது, அறிவும் கிடையாது, படிக்கிற நேரமும் இருக்காது, வைக்க மாட்டாரு. பொதுவா ஒரு கட்சி தலைவர்னாலே தலைவரை பற்றிய புத்தகங்கள் இருக்கும். இன்னொன்னு, இங்க யார் புத்தகத்தையும் படிக்கக்கூடாதுன்னு யாருமே சொல்ல முடியாது. ஹிட்லரை பற்றிய புத்தகங்கள் இங்க இருக்கு, முசோலினியை பற்றிய புத்தகங்கள் இருக்கு, எல்லாரும் தடை செய்யப்பட்ட பல்வேறு அமைப்புகளை பற்றிய புத்தகங்கள் கூட அந்த அமைப்பு ஏன் தடை செய்யப்பட்டது, அந்த அமைப்பினுடைய நோக்கம் என்ன, ஒசாமா பின்லேடன் குறித்து நூறு புத்தகங்கள் இருக்கு. தடை செய்யப்பட்ட இயக்கத்துடைய தலைவர் தான், தீவிரவாதி தான், பயங்கரவாதி தான் அடையாளப்படுத்தவர் பின்லேடன். ஆனா அவரை பற்றிய புத்தகங்கள் கூட இருக்குல்ல. அப்போ நீங்க அதைத்தான் அவங்க எடுத்துட்டு கொண்டு போய் அப்ப என்ஐஏ சோதனை இதெல்லாம் நான் ஒரு தடையாவே பார்க்கல. அது ஒரு ஒரு எங்களுக்கான ஒரு இன்னொரு உந்து சக்தியாக, ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக, ஒரு அனுபவமாகத்தான் நம்ம பார்க்குறோம். அதே போல சின்ன முடக்கத்தை பத்தி ஒருபோதும் கவலைப்படக்கூடாதுன்னு சீமான் சொல்லியிருக்காங்க. என்னன்னா, நாம் தமிழ் தொடங்கும் போது இந்த சின்னத்துக்காக தொடங்கலை, இந்த சின்னம் கிடைக்கும்னு நாங்கள் வேலை பார்க்கல. ஒவ்வொரு தேர்தலுக்குமே ஒரு சின்னத்தை புது புது சின்னத்தை கொண்டு வாங்க, ஏன் நம்பர்ஸை கொண்டு வாங்க, உதயசூரியன் ரெட்டலைங்கிற ஓட்டு போடுற அந்த முறையை வந்து ஒழித்து கட்டுங்கள். அமெரிக்கா போல ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒரு எண்களை ஒதுக்குங்கள் தான் நாங்கள் வந்து தேர்தல் முறையை சொல்றோம். வாக்குச்சீட்டு முறைக்கு வாங்க அப்படின்னு சொல்றோம். இந்த இவிஎம் மிஷினை ஒழித்து விட்டு வாக்குச்சீட்டு கொண்டு வாங்க, வாக்குச்சீட்டிலையும் எண்களை அடையாளப்படுத்துங்க, ஒன்று ரெண்டு மூணுன்னு சொல்லி நம்ம சொல்றோம். ஆனா இவங்க எங்களுக்கு மட்டும் சின்னத்தை ஒதுக்கிவோம் திட்டமிட்டு அந்த அந்த கட்சி ஒரே ஒரு தேர்தலில் போட்டி இருக்கு, மொத்தமே முன்னூத்தி எழுபது ஓட்டு தான் வாங்கியிருக்கு. அந்த பாரதிய பாரதிய ஏதோ ஆக்தியா பார்ட்டின்னு சொல்லி கர்நாடகாவை சேர்ந்த ஒரு கட்சி, வீர ரெட்டிங்கிற அப்படி ஒருத்தர் ஆரம்பிச்சிருக்காரு. மொத்தமே முன்னூத்தி எழுபது ஓட்டு வாங்கின ஒரு கட்சிக்கு சின்னத்தை தூக்கி கொடுக்குறாங்க அப்படின்னா திட்டமிட்டு நாம் தமிழ் கட்சியுடைய வாக்கு வங்கியை குறைக்கலாம், நாம் தமிழ் கட்சியுடைய பெரிய பலமாக இந்த சின்னம் தான் இருக்குன்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. ஒண்ணும் இல்ல, இந்த சின்னம் உறுதியாக கிடைக்கும்ங்கிற நம்பிக்கை இருக்கும். அப்படி வேறு சின்னம் ஒதுக்கப்பட்டாலும் அந்த சின்னத்தை இருபது நாட்கள்ல மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற மிகப்பெரிய திறமை நாம் தமிழ் கட்சியுடைய ஐடி விங்குக்கு இருக்கு, நாம் தமிழ் கட்சியுடைய பொறுப்பாளர்கள் இருக்கு. நீங்க மக்களுக்கு வந்து உதயசூரியன் ரெட்டலை வேணா பழக்கப்பட்ட சின்னமா இருக்கலாம், ஆனா எங்கள் சின்னத்தை கொண்டு போய் சே எங்களுக்கு நாம் தமிழ் கட்சி கொள்கை தானே முக்கியம். சீமானுடைய கொள்கை, தத்துவம், அது எது என்ன சின்னப்பா அப்படின்னு தேடி வாக்களிப்பான். எங்க ரெட்டலை இருக்குன்னு தேடி ஓட்டு போடுற கூட்டம் எங்க கூட்டம் கிடையாது. எங்க உதயசூரியனுக்குன்னு தேடி ஓட்டு போடுற சின்னம் கிடையாது. எங்க சீமான் கட்சி நிக்கிறான், யார் யார் சீமான் வேட்பாளர் அப்படின்னு ஓட்டு போடுற மக்கள் தான் இருக்காங்க. அதனால எந்த சின்னம் கொடுத்தாலும் நீங்க இந்த தேர்தலை வந்து நாங்கள் எதிர்கொள்வோம்.
இப்போ நீங்கள் பேசும்போதே சொன்னீங்க, எங்கே சீமான் கட்சி இருக்குது, சீமானுடைய வேட்பாளர் எங்கே நிற்கிறாங்க, அதை தேடி தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. நேற்று நேற்றைய தினம் வந்து ஒரு மிகப்பெரிய வைரலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு தனியார் செய்தி தொலைக்காட்சியில் வருகின்ற மக்களவைத் தேர்தலில் எல்லா கட்சியும் என்னென்ன பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க, எவ்வளோ ஓட்டு வங்கி வாங்க போகிறாங்க அப்படிங்கிறத போட்டிருந்தாங்க. எல்லாருமே பார்த்தது அதிமுக பாஜக இவங்க இரண்டு பேருக்கும் இடையேயான அந்த இரண்டாவது இடத்திற்கான போட்டியை தான் எல்லாருமே பார்த்தாங்க. ஆனால் இந்த இடத்துல அந்த சீன்லேயே நாம் தமிழர் இல்லையே.
நாங்கள் காசு கொடுக்கல, அவங்க காசு கொடுத்துருப்பாங்க, நாங்கள் காசு கொடுக்குற அளவுக்கு எங்கிட்ட காசும் இல்லை, அதனால போட்டிருக்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் வெளிப்படையாகவே நம்ம பேசணும்னா ஊடகங்கள் கருத்து கணிப்பா கருத்து திணிப்பா. நீங்கள் வந்து என்டிடிவி, சிஎன்என் வந்து ஒவ்வொரு முறையும் வந்து ப்ரீ போல் எக்ஸிட் போல்னு கொண்டு வராங்க. அது தமிழ்நாட்டில் லயோலா கருத்து கணிப்பு, Puthiya thalaimurai, தந்தி, எல்லா ஊடகங்களுமே கருத்து கணிப்புன்னு ஒன்று போடுது. அது அவங்களுடைய வியூஸுக்காகவா, வருமானம் சம்பாதிக்கவா, இல்லை மக்கள்கிட்ட கொண்டு போய் அதை சேர்ப்பதற்கானா? வருமானம் சம்பாதிக்க தான். இந்த கட்சி பணம் கொடுத்தா செய்வாங்க. நீங்கள் அந்த கட்சியுடைய அந்த Puthiya thalaimurai நடத்தக்கூடிய ஐஜேகே பாரிவேந்தர் பிஜேபியில் கூட்டணியில் இருக்காரு. அவர் எப்படி பிஜேபிக்கு எதிராக செயல்படுவார்? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வாங்கிய வாக்கள் மூணு புள்ளி ஏழு விழுக்காடு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் பாஜக வாங்கிய வாக்கள் ரெண்டு புள்ளி ஏழு விழுக்காடு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு விழுக்காடு வாக்களை பாஜக இழந்திருக்கிறது. அந்த ரெண்டு தேர்தலையும் பாஜக பாமக அதிமுக கூட்டணியில் இருந்துச்சு. அதிமுகங்கிற கட்சி மிகப்பெரிய ஒரு ஒரு கட்சி, ஒரு ஒரு லட்சம் ஒரு கோடி தொண்டர்களை வைத்திருக்க கட்சி. பாமகவுக்கும் ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரக்சர் இங்க இருக்கு, ஒரு அஞ்சு ஆறு விழுக்காடு வாக்குகள் இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேமுதிகவும் அந்த கூட்டணியில் இருந்துச்சு. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல விலகி வந்துட்டாங்க. பல்வேறு அமைப்புகள் பல்வேறு கூட்டணிகளை சேர்ந்ததுனாலதான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அந்த மூணு விழுக்க மூணு புள்ளி ஏழு விழுக்காடு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரெண்டு புள்ளி ஏழு விழுக்காடு. இப்போ கூட்டணி இல்லாம தனித்து நிற்கிறது பாஜக. இப்ப இந்த பதினெட்டு புள்ளி நாலு புள்ளி நாலு எட்டு விழுக்காடு இல்லையா, எயிட்டீன் பாயிண்ட் ஃபோர் எயிட், கிட்டத்தட்ட பதினெட்டு புள்ளி அஞ்சு விழுக்காடு. இந்த பதினெட்டு புள்ளி அஞ்சு விழுக்காடு ஓட்டும் பிஜேபிக்கு தனியா விழுமா? எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், பிஜேபி ஆறு விழுக்காடு வாக்குகளை கூட இந்த நம்ம நிலத்தில் பெற முடியாது. அதுதான் யதார்த்தமான உண்மை. நான் கேட்கிறேன், சரி பதினெட்டு புள்ளி அஞ்சு விழுக்காடுன்னு சொல்றீங்களே, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு இருபத்தி நாலுக்குள்ள பதினெட்டு புள்ளி அஞ்சு வாங்குற அளவுக்கு பிஜேபி தமிழ்நாட்டில் செய்த ஒரே ஒண்ணு நல்லது தமிழ்நாட்டுக்கு. ஒரு தமிழனாக நான் நாம் தமிழர் கட்சியை விட்டுருங்க, Saattai Duraimurugan விட்டுருங்க, ஒரு சாதாரண ஒரு ஓட்டுரிமை கொண்ட ஒரு சாதாரண குடிமகனாக, ஒரு தமிழனாக நான் ஏன் பிஜேபிக்கு ஓட்டு போடணும்? யோசிச்சு பாருங்க. பிஜேபியால் தமிழ்நாட்டுக்கு, தமிழர் நிலத்துக்கு, தமிழுடைய பண்பாட்டுக்கு, கலாச்சாரத்துக்கு நிகழ்ந்த மாற்றம் என்ன? ஏற்றலோ ஈட்டலோ காத்தலோ காத்த வகுத்தலோ இப்படின்னு தமிழை கொலை பண்ணி கொன்னு புதைச்சதை விட மோடி செஞ்ச ஒரு காரியம் என்ன? தமிழுக்கு முக்கியத்துவம் தருகிறார். காஷ்மீர்ல இருக்கக்கூடிய ராணுவ முகாமிலே போயிட்டு தமிழ்ல பாடுறார், பகுத்துண்டு பல்லுயிர் ஊம்புதால் அப்படின்னு பேசுறாரு அப்படின்னு சொல்றாங்க. அந்த தமிழுக்கு மோடி செய்த நல்ல காரியம் என்ன?
தஞ்சை பெருவுடையார் கோவில்ல, தமிழ் மன்னன் கட்டிய பெருவுடையார் கோயில்ல தமிழில் தேவாரம் திருவாசகம் ஓதப்படும் சொல்லி வழக்கு போடுறோம். தமிழிலும் ஓதப்படலாம்னு வழக்கு வருது. தமிழ்ல மந்திரம் சொன்னா தமிழிலும் மந்திரமா, சமஸ்கிருதம் வந்து உள்ள இருக்குமா, தமிழ் வந்து வெளியே தான் இருக்குமா. அதே போல கரூர் பசுபதீஸ்வரர் கோயில்ல குடமுழுக்கு நடைபெறுது. அந்த குடமுழுக்குல வந்து தமிழில் அர்ச்சனை செய்யப்படும், தமிழ்ல குடமுழுக்கு நடத்தப்படும் சொல்லி வழக்கு போட்டா தமிழிலும் அர்ச்சனை அப்படின்னு வருது. அங்க போய் ஏத்து போய் நிக்கிறது யாரு பார்த்தா பிஜேபி. ஏத்து நிக்கிற வழக்கறிஞர் யாருன்னா பிஜேபி வழக்கறிஞர்.
ஆனால் அவங்க தானே காசி தமிழ் சங்கமம்லாம் நடத்துகிறாங்க. கிட்டத்தட்ட அஞ்சு தமிழ் சங்கமம் நடத்தியிருக்கோம்னு Annamalai அவர்கள் கூட கிளைம் பண்ணுறாரு.
எதுக்கு எதுக்கு தமிழ்நாட்டுல ஓட்டு வாங்குறதுக்கு? கோழியை நீங்க எப்படி கூப்பிடுவீங்க? கோழியை எப்படி கூப்பிடுவீங்க சொல்லுங்க சொல்லுங்க.
விராட் கோலியை கேட்குறீங்க,
கோழி இருக்கு எப்படி கூப்பிடுவீங்க? கோழி நிக்குது இப்படி. விராட் கோலி இல்ல, நாட்டுக்கோழி.
ப ப பன்னு கூப்பிடுவோம்.
Back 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 back. வாடா என் தங்கமே, வாடா என் செல்லமேன்னு கூட மாட்டீங்கல்ல. கோழிக்கு உங்க மொழி தெரியாது. Back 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 பேக்னு போடும்போது கோழி பக்கத்துல வரும். எது கூப்பிடுறீங்க கோழியை? எது கூப்பிடுறீங்க? அறுத்து சிக்ஸ்டி ஃபைவ் போட. கோழியின் மொழியில கோழியில பேசுவது கோழி அறுப்பதற்காக, கோழி வளர்ப்பதற்கு கொஞ்சுவதற்கல்ல, ஆடு வளர்ப்பது அழகு பார்ப்பதற்கல்ல. தமிழ் மொழியில பேசுவது தமிழர்களை அறுப்பதற்காக. கோழி மொழியில பேசினாதான் கோழி வரும். விராட் கோலி கிடையாது, நாட்டுக்கோழி. அதே போல தமிழ் மொழியில பேசினாதான் தமிழ் ஆணு பாப்பாவே. மோடியே தமிழ் பேசுறாரா, நிர்மலா சீதாராமன் நல்லா தமிழ் பேசுறாங்க, எல்முருகனை அமைச்சராக்கிட்டாங்க அப்படின்னு உடனே அவன் விழிப்படைவான் வச்சு அறுக்கிறதுக்கு. ரெண்டாயிரம் ஆண்டு காலமாக தமிழ் மொழியை அழித்து சிதைத்தது ஆரிய கும்பல். அந்த ஆரியத்தை, இந்துத்துவாவை தூக்கி பிடிக்கிற இந்த கும்பல் எப்படிக்கு தமிழனுக்கு துணை நிற்கும்? காசி தமிழ் சங்கம் நடத்தியனால தமிழுக்கு நடந்த ஒரு நன்மை சொல்லுங்க, ஒரு நன்மை சொல்லுங்க. ஆர் எஸ் எஸ் உடைய முகாம் நடக்கிறது. ஆர் எஸ் எஸ் முகாம்ல புலித்தனுடைய புகைப்படம் இருக்குமா? மருதுபாண்டியின் புகைப்படம் இருக்குமா? வேலுநாச்சியார் புகைப்படம் இருக்குமா? தீரன் சின்னமலையின் புகைப்படம் இருக்குமா? வெண்ணிக்காளி சுந்தரலிங்கனுடைய புகைப்படம் இருக்குமா? கப்பலோட்டி தமிழ் வ உ சிதம்பரனாருடைய புகைப்படம் இருக்குமா? என்ன இருக்கும்? வீர சிவாஜி இருப்பார், மங்கள் பாண்டே இருப்பாரு, இல்ல ஜான்சி ராணி இருப்பாங்க. இந்தியாவுடைய முதல் சுதந்திர போராட்ட பெண்மணி எங்கள் அப்பத்தா வேலுநாச்சியார். ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதுகள்ல களம் கண்டவ. அவள் பிறந்து இறந்த பிறகு ஐம்பது வருஷம் கழிச்சு பிறக்கிற ஜான்சி ராணியை கொண்டு வந்து இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்ட பெண்மணி ஜான்சி ராணி வரலாறு எழுதி வச்சிருக்கிற உன்னுடைய சிபிஎஸ்சி திட்ட பாடத்திட்டத்துல, இந்தியாவுடைய பாடத்திட்டத்துல. அப்ப எனக்கு கோபம் வருமா வராது? அதை மாற்றிருக்கிறியா நீ பிஜேபி? இந்த இந்த மோடியின் ஆட்சி இவ்வளவு பேசாத Annamalai தமிழ்நாட்டை சார்ந்தவர், கன்னட கரூர் சிங்கம், கொங்கு சிங்கம் போய் பேச வேண்டியதானே? எங்களுடைய வரலாறு மறைக்கப்பட்டிருக்கிறது. இந்திய வரலாற்றில் இந்தியாவுக்காக போராடியது புலித்தேவனும் மருதுபாண்டியும் தீரன் சின்னமலையும் வேலுநாச்சியாரும் தான் என்று சொல்லுங்க. அதெல்லாம் செய்ய மாட்டான். என் வரலாறை பூரா நீ மறைச்சிருவ. நீ வந்து எனக்கு உதவி செய்யற காசி தமிழ் சங்கமம் பண்றேன்னா, காசி தமிழ் சங்கமம் பண்ணுவது தமிழை வேட்டையாடுவதற்காக, தமிழர்களுடைய ஓட்டை குறிவைத்துதான் ஒழிய எங்களுடைய வாழ்க்கையை குறிவைத்து கிடையாது.
இப்போ இந்த இடத்துல நாம் தமிழனுடைய அல்டிமேட் கோல் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும், ஆட்சியை கைப்பற்றுறது அப்படின்னு சொல்லி தான் அதை நோக்கி தான் பயணங்களும் போயிட்டுருக்கு. இந்த தருணத்தில் இந்த மாதிரியான கருத்து கணிப்பு கணிப்புகளாக இருக்கட்டும், இல்லை பெரிய கட்சிகளுடைய கூட்டணிகளாக இருக்கட்டும், இதெல்லாம் எந்த இடங்களில் நாம் தமிழருக்கு பின்னடைவை ஏற்படுத்துது?
நான் வெளிப்படையா நியூஸ் இந்த உங்க உங்களுடைய ஊடகத்தின் மூலமாக சவால் விடுறேன். ஓட்டுக்கு பணம் கொடுக்காம கோட்டர் கோழி பிரியாணி கொடுக்காம, டாடா ஏஸ்ல மக்களை ஏத்திட்டு கொண்டு போய் கூட்டம் போடாம நீ நாம் தமிழ் கட்சியோட மோதி காட்டு. நாம் தமிழ் கட்சியுடைய கூட்டத்திற்கு சீமான் இந்த இடத்தில் பேசுகிறார் என்று ஒரு சுவரொட்டி, ஒரு மூவாயிரம் சுவரொட்டி அடிப்போம். மொத்தமா மூவாயிரம் சுவரொட்டி சிங்கிள் பிட்டு, ஆயிரம் சுவரொட்டி பத்தாயிரம், மூவாயிரம் சுவரொட்டி முப்பதாயிரம் ரூபாய், மைக் செட்டு ஸ்பீக்கரு, சீமான்னா வருகைக்கான வண்டி, அவ்வளவுதான் மொத்த செலவு. அதிகபட்சம் அறுபத்தஞ்சாயிரத்துல இருந்து எழுபதாயிரம் ரூபாய் ஒரு கூட்டத்துக்கான செலவு எங்களுக்கு. தமிழ்நாடு முழுக்க நாற்பது தொகுதியில் நாற்பது கூட்டம், அதிகபட்ச செலவே முப்பது லட்ச ரூபா. எங்களுக்கு ஒரு நாளைக்கு தேர்தல் பிரச்சாரத்துக்கு கட்சிக்காரங்க கூட நூறு பேர் போறாங்கன்னா டீ, தேநீர், உண, ஒரு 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 தயிர் சாதம், ஒரு ஒரு லெமன் சாதம், ஒரு புளி சாதம் வாங்கி வச்சுட்டு பிரச்சாரத்துக்கு போக போறோம். எங்களுக்கு தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்க செலவு முப்பத்தஞ்சு லட்சம். நாங்க செலவு பண்ண போறது ஒரு தொகுதிக்கு அஞ்சு லட்சம் கூட கிடையாது. அப்படித்தான் நாங்க நடத்துறோம். அதன் அப்படி நீ உங்களால் செய்ய முடியுமா? நீ பத்து கட்சி கூட்டணி வைக்கணும். அந்த கூட்டணிக்கு அந்த வேட்பாளருக்கு எத்தனை கோடி செலவு பண்ணுவீங்க? பக்கத்து தொகுதிக்கு செலவு பண்ணுவீங்களா? கட்சிக்கு எவ்வளவு தொகுதி நிவாரணம் தருவீங்க? ஒரு ஒரு வேட்பாளருடைய வேட்பாளர் விருப்ப மனு படிவு இருக்கு பாருங்க, அது ரெண்டாயிரம் ரூபாவா. அவருக்கு திருப்பி அவர் பணம் கட்டுறதுக்கு வந்து ரெண்டு லட்சம் ரூபாவா கட்டி ஒரு தொகுதிக்கு குறைந்தபட்சம் ஒரு ஐம்பது வேட்பாளர் விருப்ப மனு கொடுக்கணுமா? அப்படி கொடுத்து தொகுதியில வந்து திமுகனாலும் அதிமுகனாலும் யார் நின்னாலும் அவங்களுக்கு விருப்ப மனு கொடுத்து அதுக்கு பணத்தை கட்டி தான் கட்சியிலேயே அவங்க வேட்பாளர் தேர்ந்தெடுக்கிறாங்க. நாங்க அப்படி கிடையாது. படிச்சவரா, இளைஞரா, கட்சிக்கு களப்பணியாற்றிருக்காரா, இல்ல சமூக களப்பணியாற்றிருக்காரா, சமூக பங்களிப்பு என்ன, தமிழ் தேசிய கோட்பாடு இருக்கிறதா, தலைவர் பிரபாகரனை ஏற்றுக்கொள்கிறாரா, தமிழ் தேசிய ஏற்றுக்கொள்கிறாரா, அந்த அடிப்படையில் சமூக பிரதிநிதித்துவம், வகுப்பாரி பிரதிநிதித்துவ அடிப்படையில் இந்த தொகுதியில இந்த சமூகத்தை வந்து புறக்கணிக்கப்பட்டிருக்கு. சாதி பார்த்து சீட்டு இல்லை, இந்த தொகுதியில இந்த சமூகம் புறக்கணிக்கப்பட்டிருக்கு என்ற அடிப்படையில் அந்த சமூக பிரதிநிதித்துவத்தை பார்த்து அப்படித்தான் வேட்பாளர் நிறுத்துறோம். அப்படி நீங்க நிப்பாட்ட சொல்லுங்க, பாஜகவை, திமுகவை, காங்கிரஸை நிப்பாட்ட சொல்லுங்க, நாம் தமிழர் மோதி பார்த்துக்குவோம். நாங்க வந்து இந்த தேர்தலை மிக நேர்மையான முறையில் அணுகிறோம். அவங்க பணத்தை கொட்டுகிற ஒரு திருவிழாவாக பாக்குறாங்க. அப்ப அந்த பணநாயகம் வெளில போகிறதா, இந்த ஜனநாயகம் வெளில போறதா அப்படிங்கிறதா மக்கள் முடிவு செய்யணும். நீங்க மக்கள் வந்து ஒரு முட்டாள்கள் கிடையாது. நீங்க இன்றைக்கு வரக்கூடிய இளைஞர்களா இருக்கட்டும், இப்போ உங்களுடைய நிறுவனத்தில் பணி செய்யக்கூடிய இளைஞர்களா இருக்கட்டும், இந்த உங்க வயசு கொண்ட இளைஞர்கள்ட்ட நீங்க ஒரு ஒரு கருத்து கணிப்பு நடத்துங்க, யாருக்கு ஓட்டு போடணும்னு பார்ப்போம். ஏன் திமுக ஓட்டு போடணும், ஏன் பிஜேபிக்கு ஓட்டு போடணும், காரணத்தை சொல்லு. காரணமே இருக்காது. மூன்று ஆண்டு கால பி திமுகவின் ஆட்சி மிக மோசமான ஆட்சின்னு எல்லாத்துக்கும் தெரியும். பத்தாண்டு கால மோடியின் ஆட்சி மிக மோசமான ஆட்சி எல்லாம் தெரியும். அப்புறம் எதுக்கு நாங்க பிஜேபிக்கு திமுக ஓட்டு போடணும்? அப்படி மாற்று எண்ணம் கொண்ட எல்லோருமே போட போற ஓட்டு வந்து நாம் தமிழர் கட்சிக்கு தான். விவசாய சின்னம் நூறு விழுக்காடு கிடைக்கும், அது நிச்சயமாக வெல்லும்.
கிட்டத்தட்ட ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு எம்எல்ஏக்கள் நாம் தமிழர் முதல்ல வெற்றி அடையணும். அப்படி வெற்றி அடைஞ்சாதான் சட்டமன்றத்தில் அவங்களுடைய குரல் வந்து அழுத்தமாக ஒலிக்கும், மக்களிடத்துலையும் இவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் ரிஃப்ளெக்ட் ஆகும். அது இல்லாமல் இவங்க வந்து ஏழு சதவீதம்ன்றது பன்னெண்டு சதவீதமாகி பதினஞ்சு சதவீதமாக ஆனாலும் கூட இவங்களுடைய குரல் இங்கே மட்டும்தான் இருக்கும். அது வந்து என்னைக்கு சட்டமன்றத்தில் ஒலிக்கணுன்றதை நாம் தமிழர் தான் முடிவு பண்ணணும். கூட்டணி வைக்காமலே அவங்க போயிட்டு இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இதனுடைய விஷயம், இந்த வீரியம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டிக்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க.
உண்மையிலே கூட்டணி வைக்கணும்னு அண்ணன் சீமானுக்கும் ஆசைதான், நாம் தமிழ் கட்சியுடைய எல்லாருக்குமே ஆசைதான். ஆனால் எங்களுடைய கொள்கை என்பது கனிம வள கொள்ளையை தடுப்பது. யார் கூட நாங்கள் கூட்டணி வைக்கலாம்?
ஆற்று மணல் கொள்ளையை தடுப்பது, ஆற்று மணல் கொள்ளை இல்லாத ஒரு மாநிலத்தை உருவாக்குறது எங்களுடைய ஆசை. யார் கூட கூட்டணி வைக்கலாம்? ஊழல் லஞ்சமற்ற ஒரு ஆட்சியை உருவாக்கணும் எங்களுடைய ஆசை. யார் கூட கூட்டணி வைக்கலாம்? டூ ஜியில் கொள்ளையடிச்ச கட்சி கூடயா, இல்லை கொள்ளையடிச்சிட்டு ஜெயிலுக்கு போன ஒரு கட்சி கூடயா, இல்லை ஆத்துமல்ல கொள்ளையடிச்ச அதிமுகவுடையா, இப்ப கொள்ளை அடித்துக் கொண்டிருக்கிற திமுகவோடா, கனிம வளத்தை கொள்ளையடித்த அதிமுகவோடா, கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்க திமுகவோடா? பாலியல் வன்கொடுமையற்ற ஒரு தேசத்தை உருவாக்கணும் அப்படிங்கிற ஆசை. பொள்ளாச்சியில பாலியல் வன்கொடுமை பண்ண கட்சி கூட கூட்டணி வைக்கவா, இல்லை இப்போது வந்து போதைப் பொருளை கொடுத்து பல் இளைஞர்களை நாசமாக்கி கொண்டிருக்கிற திமுகவோடு கூட்டணி வைப்பதா? போதைப் பொருளற்ற ஒரு மாநிலத்தை உருவாக்கணும் எங்கள் ஆசை. மதுவற்ற ஒரு மாநிலத்தை உருவாக்கணும் எங்கள் ஆசை. டாஸ்மாகை திறந்த திமுக அதிமுகவோடு கூட்டணி வைப்பதா, டாஸ்மாகை விரிவடையம் செய்த திமுகவோடு கூட்டணி வைப்பதா? கஞ்சா இல்லாத மாநிலத்தை படைக்கணும் எங்க ஆசை. அப்போ கஞ்சாவை ஏற்கனவே விற்ற அதிமுகவோடா, இப்போ டெல்லியிலிருந்து ஆஸ்திரேலியா வரைக்கும் கடத்தி கொண்டிருக்கிற திமுகவோடா, யார் கூட கூட்டணி வைக்கிறது?
இல்லை, ஒரு மாற்றத்தை விரும்பி செயல்படுகிற நாம் தமிழர் கட்சி அப்படின்னும் போது நம்ம ஏன் வந்து ஒரு மிகப்பெரிய இருபெரும் திராவிட கட்சிகளை நோக்கி போகணும்? விடுதலை சிறுத்தைகள் இருக்காங்க, பாமக இருக்காங்க, இவர்களெல்லாம் வந்து ஒரு கூட்டணிக்காக அப்ரோச் கூட செய்யலையே.
வரும் விடுதலை சிறுத்தைகள் வரும். இல்ல இல்ல அப்படி கிடையாது. அப்ரோச் செய்யற இடத்துல இப்போதைக்கு நாம் தமிழர் கட்சி இல்லை. இப்போ நாம் தமிழர் கட்சி இது வென்றுவிடும் அப்படிங்கிற நம்பிக்கையை விதைக்க வேண்டிய தேவை தேவை இருக்கிறது. இப்போ நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் வாங்க போற வாக்குகள் அந்த நம்பிக்கையை விதைக்கும். சீமான் ஒரு டிசைடிங் ஃபேக்டரா வந்துட்டாரு, ஒரு முடிவு செய்யற இடத்துக்கு வந்து விட்டார் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் நீங்கள் சொல்வது நடக்கும், நிச்சயமா நடக்கும். அந்த நோக்கத்தில் அண்ணன் சீமான் அவர்கள் நட்பு சக்தியாகத்தான் அண்ணன் திருமா அவர்களையும் அண்ணன் ஐயா அன்புமணி அவர்களையுமே பார்க்கறாங்க. அதே போல அண்ணன் ஐயா அண்ணன் வேல்முருகன் இருக்காங்க, கொங்கு ஈஸ்வரன் இருக்காங்க, தனியரசு இருக்காங்க, கருணாசவர்கள் இன்னைக்கு இயக்கத்தை கலைத்துவிட்டாலும் கூட ஒரு அரசியல் அதிகாரியா, அது போன்ற பல்வேறு சின்ன சின்ன அமைப்புகள், ஸ்ரீதர் வாண்டையார் உட்பட எல்லோரையுமே நாங்கள் வந்து நேச சக்தியாக தான் பார்க்கிறோம். ஈவன் மதிமுக உட்பட, கம்யூனிஸ்டுகள் உட்பட, திமுக அதிமுக இருவரும் கட்சிகளும் மீது தான் எங்களுக்கு கோபமே ஒழிய பாஜக காங்கிரஸ் மீது தான். மற்றபடி இங்க இருக்கக்கூடிய அமைப்புகளை நாங்கள் ஒருபோதும் சாடியதும் கிடையாது, அது எங்களை ஒரு பகை சக்தியாக பார்த்ததில்லை. ஒரு பதினஞ்சு விழுக்காட்டை தாண்டி நாம் தமிழர் கட்சி வருகிற பொழுது நிச்சயமாக ஒரு மாபெரும் கூட்டணியை, ஒரு மூன்றாவது கூட்டணியை நாம் தமிழர் கட்சி உருவாக்கும். அந்த காலம் வந்து நிச்சயம் வரும். தமிழ் தேசியத்தை ஏற்றுக்கொள்கிற, தமிழர் நிலத்தினுடைய உரிமைகளை வந்து மீட்டு உரிமையிலிருந்து விட்டு கொடுக்க விட்டு கொடுக்காமல் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளையும், கார்பரேட்டை எதிர்க்கிற, தற்சார்பு பொருளாதார கொள்கையை ஆதரிக்கிற எல்லா கட்சிகளோடும் நாம் தமிழர் கட்சி ஒரு மாபெரும் கூட்டணியை முன் முன்னின்று நடத்தும். சீமான் என்ன சொல்லுவாங்கன்னா, யார் வேணும் எல்லாரும் வா, ஆனா நான் தான் முன்னால் நிற்பேன். ஏன்னா ஒரு பதிமூணு ஆண்டு கால மிகப்பெரிய உழைப்பு. தமிழ் தேசியம் என்பது ஒரு அரங்கத்துக்குள்ள இருந்தது. ஒரு ஜோல்னா பையை போட்டுக்கிட்டு ஒரு பத்து பேரோட நடந்து நடத்துவது தமிழ் தேசிய மாநாடாக பார்க்கப்பட்டது. கியாப்பை விஸ்வநாதன் தொடங்கி பல்வேறு தலைவர்கள் முன்னெடுத்த ஒரு அரசியலை இன்றைக்கு வந்து வெகுசனப்படுத்திருக்கிறார் அண்ணன் சீமான். இன்னைக்கு வந்து ஒரு ஒரு முப்பத்தி ரெண்டு லட்சம் மக்கள் வாக்குகளை வந்து ஒரு எளிய மகன், எந்த பின்னணியும் கிடையாது, ஒரு ஜுலியத்திலிருந்து நாம் தமிழ் தொடங்கப்பட்டிருக்கு. இப்போ திமுகனா அதுக்கு ஒரு ஒரு ஐம்பது வருஷம் பேக்ரவுண்ட் இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல நீதி கட்சி தொடங்கப்பட்டு பல தலைவர்கள் உழைத்து பெரியார் ஒரு விதையை போட்டு, பெரியார் வந்து அண்ணா கொண்டு வந்து, அதுக்கப்புறம் எம்ஜிஆர் வந்து அதுக்கு அதுலேருந்து வந்து லட்சிய நடிகர் S S Ra S Rajendran, M R Radha, பல நடிகர் நடிகைகள் வந்து அதுக்கு ஃபன் பண்ணி பதினேழு வருஷம் அண்ணாதுரை பேசி அதுக்கப்புறம் ஆட்சியை பிடிச்சாங்க. அப்புறம் அதிமுகனா எம்ஜிஆருடைய பேஸ்மெண்ட் இருந்தது. மிகப்பெரிய ஒரு நடிகர் தமிழ்நாட்டில் அன்னைக்கு ஒரு சூப்பர் ஸ்டார். அன்னைக்கு ரஜினி வாங்குற சம்பளத்தை அன்னைக்கு வாங்கிட்டு இருந்தாரு. அப்ப அவர் எம் அங்கிருந்து மதிமுகனா அதுக்கு ஒரு பேஸ்மெண்ட் இருந்துச்சு. விஜயகாந்த்னா ஒரு இருபத்தஞ்சு வருஷம் நடிச்சிருந்தாரு. தன்னுடைய ரசிகர் மன்றத்தை அப்படியே கட்சியா மாத்துறாரு. ரசிகர் மன்ற செயலாளர் மாவட்ட செயலாளராக மாறுறாங்க. அவருக்கு ஒரு பெரிய பேக்ரவுண்ட் இருந்துச்சு. இன்னொன்னு அவருடைய கம்யூனிட்டி ஒரு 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 தெலுங்கு கம்யூனிட்டி வந்து ஒட்டுமொத்தமா அவருக்கு வந்து சாதியா பேக்கப் பண்ணி நின்னாங்க. ஆனா சீமானுக்கு சொந்த சா சமூகமும் உதவி செய்யல, தமிழ் சமூகமும் உதவி செய்யல, எதுவுமே உதவி செய்யல. எல்லாம் இழுத்து இழுத்தான் கீழே விட்டான். திரைத்துலகமும் திரையுலகமும் அவருக்கு பின்னாடி நிக்கல. அப்ப எந்த பேக்ரவுண்டும் இல்லாம இன்னொன்னு தமிழ் தேசிய அரசியல் அவங்க வச்சது திராவிட அரசியல் ரொம்ப எளிது மக்கள்கிட்ட போய் சேர்க்கறது. இது கான்செப்டே புதுசு. நீங்க மேடையில வந்து கூரை போட்டு மேடையில பத்து பதினஞ்சு பேர் நின்று அரசியலை மாத்தி மேடையில ஒத்தாளு ஒட்டுமொத்த கட்சி மக்களும் மக்கள் மழையில் நனைஞ்சா தலைவரும் மழையில் நனைவார், மக்கள் வெயில்னா மக்கள் தலைவரும் வெயில் நனைவார். இந்த ஒரு மேடைக்கான பாணியவே அண்ணன் சீமான் வந்து உடைச்செறிஞ்சாரு. ஒரு மேடையில போயிட்டு வந்து நான் அவர்களை பார்த்து கேட்கிறேன், நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுவதெல்லாம் நான் வானத்தை பார்த்து கேட்கிறேன் அப்படிங்கிறத உடைச்சிட்டு எளிய மொழியில, மக்கள் மொழியில, பாமர மொழியில மக்கள்கிட்ட பேச வச்ச ஒரு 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 ஃபார்மெட் வந்து ரொம்ப புதுசு தமிழ்நாட்டு அரசுக்கு. இந்த பதிமூணு ஆண்டு காலமாக ஒட்டுமொத்தமா இந்த அரசியலை மாத்தி போட்டிருக்கோம். ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் திராவிடம் என்ற சொல்லாடல் இல்லாமல் தமிழ்நாட்டில் கட்சியை தொடங்க முடியாது. திமுக, அதிமுக, மறுமலர்ச்சி திமுக, தேமுதிக, திராவிட இயக்கம், பெரியார் திக, தந்தை பெரியார் திராவிட கழகம் அப்படித்தான் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனா ரெண்டாயிரத்தி ஒன்பது நாம் தமிழ் கட்சி தொடங்கப்பட்ட பிறகு, நாம் தமிழர் கட்சி வந்த பிறகுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், தமிழ் தேசிய பொதுவுடைமை கட்சி, அதே போல வந்து தாவேக்கான ஆரம்பிச்சாங்க வேல்முருகன் அவர்கள் வந்து. இப்போ வந்து தமிழக வெற்றி கழகம் விஜய். அப்ப அந்த திராவிடம் என்கிற சொல்லாடலையே குழி தோண்டி அண்ணன் சீமான் அவர்கள் புதைச்சிருக்காரு. இன்றைக்கு இருக்க இளைஞர்களுக்கு திராவிடம் என்னன்னு கேட்டீங்கன்னா தெரியாதுமா, இல்ல திராவிடம்னா திருட்டுத்தனம்பா. அப்ப அந்த அளவுக்கு அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்திருக்காரு. ஒரு கருத்தியல் சேர்க்கப்பட்டிருக்கிறது. இப்ப திமுக பணம் இருக்கு, அதிமுக பணம் இருக்கு, பிஜேபி கிட்ட பணம் இருக்கு, ஆனா கோட்பாடு இல்லை, கொள்கை இல்லை. பிஜேபியின் கொள்கை என்ன, திமுகவின் கொள்கை என்ன? கொள்ளையடிப்பது வேற, கொள்கை என்ன தெரியாது. அதிமுக கொள்கை என்ன தெரியாது. ஆனா நாம் தமிழ் கட்சிக்கு ஒரு கோட்பாடு இருக்கிறது, தமிழ் தேசிய கோட்பாடு இருக்கிறது. தற்சார்பு பொருளாதார கொள்கையின் அடிப்படையில் இந்த நிலத்தையும் இந்த வளத்தையும் என்னால் மீட்டெடுக்க முடியும் என்கிற லட்சிய நோக்கம் இருக்கிறது. ஒரு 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 நோ ஒரு பெரிய கனவு இருக்கு. ஒரு ஒரு நாட்டையே மாத்தணும், ஒரு நாட்டை வந்து இயற்கையால ஒரு சூழ முடியும், இந்த நாட்டில் எல்லா வளங்களும் இருக்கிறது, அந்த வளங்களை வைத்து நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு சூழலை உருவாக்க முடியும் என்கிற மிகப்பெரிய இலக்கு இருக்கிறது. இன்னைக்கு வந்து அந்நிய முதலீடுகளை ஈர்த்து வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து பல லட்சம் கோடிகளை கொண்டு வந்து முதலீட்டாளர் மாநாடு நடத்தலான்றாங்க. அதனால் தமிழ்நாட்டுடைய வளங்கள் பாதிக்கப்படுமா, இல்லை வந்து வளங்களுக்கு வந்து பெருகுமானா வளங்கள் பாதிக்கப்படும். அந்த முதலாளி வாழ்வான். எத்தனை பேருக்கு வேலை கிடைச்சிரும், யாருக்கு வேலை கிடைக்கும், அந்த மூலமாக தமிழருக்கு வேலை கிடைக்குமா, அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் தெரியாது. அப்ப அதை எல்லாத்தையும் மாற்றணும் அப்படின்னு நிற்கிற ஒரு கட்சியை வந்து நிச்சயமாக மக்கள் ஏற்றுக்கொள்வாங்க. அது போகும் காலங்கள் வருகிற பொழுது நாம் தமிழ்ச்சி வாக்கு விழுக்காடு ஏற்கிற ஏறும்போது தன்னால நீங்க சொல்கிற அந்த கூட்டணி வந்து தமிழ்நாட்டில் சாத்தியப்படும்.
உங்களுடைய நேரத்தை பயன்படுத்தி ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.
அசோக் செல்வன் நடிப்பில் குதூகலமான திரைப்படம் சபாநாயகன் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டாரில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.